அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்லேருந்து பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது இறுதி நபியின் இறுதி பேருரை. இந்த இறுதி பேருரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமைகள் சம்பந்தமாக சில செய்திகளை முன்வைத்தார்கள். அவைகளை இப்போது பார்ப்போம். மக்களே, நிச்சயமாக உங்களுடைய இந்த மாதத்தில், உங்களுடைய இந்த நகரத்தில், உங்களுடைய இந்த நாள் எவ்வாறு புனிதம் பெற்று விளங்குகின்றதோ அதுபோலவே உங்களின் உயிர்களும் உடைமைகளும் கண்ணியமும் உங்களுக்கு புனிதமானவையாகும் என்று பல தடவை கூறினார்கள். இது புகாரில 1739வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அறிந்து கொள்ளுங்கள், உங்களது இந்த நகரத்தில், உங்கள் இந்த மாதத்தில், உங்களது இந்த நாள் எப்படி புனிதமானதாக விளங்குகிறதோ அவ்வாறே அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இரத்தங்களையும் உங்கள் செல்வங்களையும் புனிதமானவையாக ஆக்கியுள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, நான் இறை செய்தியை உங்களிடம் சேர்த்து விட்டேனா என்று கேட்டார்கள். மக்கள் ஆம் என்று பதிலளித்தனர். இறைவா, இதற்கு நீயே சாட்சியாக இரு என்று 3 முறை கூறினார்கள். பின்னர் உங்களுக்கு என்ன நேர போகிறதோ அல்லது அந்தோ பரிதாபமே, கவனமாக இருங்கள். ரொம்ப மன கலக்கத்தோடு வேதனையோடு சொல்றாங்க. எனக்கு பிறகு ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி கொண்டு மாய்த்து கொள்வதன் மூலம் இறை மறுப்பாளர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். இது புகாரில 4403வது ஹதீஸாக இடம்பெற்றது. அடுத்து, மனமுவந்து தராத தன் சகோதர முஸ்லிமின் பொருள் எதுவும் அடுத்த முஸ்லிமுக்கு ஆகுமானதாக ஆக்கப்படவில்லை, அது ஹராம். அறிவிப்பார் அம்ர் பின் அல் அஹ்வல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திருமதி 3012வது ஹதீஸு, ஹாக்கிம் 318வது ஹதீஸ். அடுத்து, அண்டை வீட்டுக்காரனுக்கு சொத்தில் பங்களித்து விடுவார்களோ என்று கூறும் அளவுக்கு அண்டை வீட்டுக்காரனை பற்றி அறிவுரை செய்கிறேன் என அதிகமாக வலியுறுத்தினார்கள். இது தப்ரானில 7523வது ஹதீஸு, பாகம் 8, பக்கம் 111. அப்போ இதில் சொல்லப்பட்ட செய்திகளில் யானி முத்தாய்ப்பாக சொல்லப்பட்ட மனித உரிமைகள். அப்போ அண்டை வீட்டுக்காரனோட நம்ம வந்து அதிகமாக நட்புறவு பாராட்டணும். அதுக்கு தனி வீடியோ ஒன்று போட்டுக்கிறேன். அதனால் அண்டை வீட்டார்காரன் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பங்காளியாக ஆக்கிடுவாங்களோங்கிற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அண்டை வீட்டாக்காரர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உபதேசம் செய்யும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்களாம், எப்படி நமக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களையும் பங்காளியாக, பங்காளின்னா தெரியுது அண்ணன் தம்பி உறவு முறைகள், அந்த அளவுக்கு நெருக்கமாக சொல்லியிருக்காங்க. அப்போ அண்டை வீட்டாரோட நம்ம வந்து அந்யோன்யமாக அளவு ஒரு நெருக்கமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்ன நம்ம சமைக்கிற உணவு, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தேவையான இவைகளையும் அவர்களோடு பகிர்ந்து அன்பு பாராட்டி கொள்ள வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது, ஒருவர் மற்றவர் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு என்ன நீங்கள் அடிதடியில் இறங்கி சண்டை வம்பில் இறங்கி என்ன அது வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கக்கூடிய ஒரு செயல். அந்த அளவுக்குலாம் போகும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அழகாக உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ளணும். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு முஸ்லீம் என்ற அடிப்படையில் போன வீடியோவில் பார்த்தோம். அந்த அடிப்படையில் அதை கவனத்தில் கொண்டு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், சைத்தான் ஏற்படுத்துவான் ரெண்டு தரப்புலையும். அவைகளை நாம் பொறுமையோடு கையாள வேண்டும். ஒருவர் ஒருவர் உட்கார்ந்து பேசணும்னா அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு நஷ்டமோ கஷ்டமோ உயிரிழப்புகளோ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதையும் நம்ம இந்த இதில் சொல்கிறாங்க. ரெண்டாவது, அடுத்தவர்களுடைய உடைமைகள், மானம், மரியாதை இவைகளெல்லாம் என்ன மார்க்கத்தில் புனிதமாக்கப்பட்டிருக்கு. அப்போ அவனோட பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் அடுத்த நபர் பிறருடைய மானத்தை நம்ம மதிக்கணும், பிறருடைய செல்வங்களை நம்ம மதிக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்? அநியாயமாக சுரண்டுறது, வேலியை மாற்றி அந்தான தள்ளி போடுறது, அவனுடைய சொத்துக்களை அநியாயமான முறையில் பறிக்கிறது, அவனுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறது, அவன் மனம் கோணும்படி பேசுறது, இப்படி அனைத்துமே அதில் அடங்கும் இல்லையா? அப்போ அடுத்தவருடைய மானம் மரியாதை எந்த அளவுக்கு அவனுடைய மானம் மரியாதை அவனுடைய சொத்துக்கள் இவைகள் புனிதம் அவனுக்கு இல்லையா? அதை நாமும் என்ன பண்ணணும், அது அவனுக்குரிய புனிதமானது அப்படிங்கிறதுல நம்ம கை வைக்கக்கூடாது. அதில் போய் நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அதில் போய் நம்ம எந்த விதமான சிலுமிசங்களும் பண்ணக்கூடாது. அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித உரிமைகளை பற்றி அதிகமாக பேசியிருக்காங்க. அடுத்தவர்களுடைய அந்த மனித உரிமைகளில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அதில் கவனமற்றவர்களாக நம்ம இருக்கக்கூடாது என்பதை கவனித்து அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடுகள் இந்த விஷயங்கள் நம்ம குறை வச்சாலும் அது அல்லாஹ்வுக்குரியது. அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டால் நல்லா மன்னிச்சிடக்கூடும். ஆனால் இது பிற மனிதர்களோட உள்ள பிரச்சனை, இதுக்கு அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். என்ன நாம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை உள்ள இந்த உலகத்தில் நம்ம மரணம் வருவதற்கு முன்னாலேயே போய் அதை தீர்த்துருங்கன்ட்டாங்க. ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி அந்த வாக்குவாதங்கள் மனஸ்தாபங்கள் இருந்துச்சுன்னா மரணிப்பதற்கு முன்னால் போய் சரி பண்ணிடுங்க. அங்கே தங்க காசுகளோ வெள்ளி காசுகளோ எதையும் கொடுத்து நீங்கள் சமாளிக்க முடியாது. அங்கே உங்களுடைய நன்மைகளை பிடிங்கி அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம செய்த நன்மைகள் எல்லாம் இந்த மாதிரியான காரியத்துக்கு பறி போக ஒன்றுமில்லாதவர்களாக நன்மையற்றவர்களாக நரகத்துக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும். அவைகளெல்லாம் ஆலோசித்து சிந்தித்து சரியாக செயல்பட வேண்டும் என்று அன்போடு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Thanks for வாட்சிங்.